ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு எல்பிஜி சிலிண்டர் எப்படி வெடிச்சிருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். இந்த எல்பிஜி சிலிண்டரை நான் பேக்குள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வச்சுருந்தேன். கார் வெயிலில் நின்றுது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட்டு. அதோட இல்லை கண்ணாடியை கொஞ்சம் இறக்கி வைக்காமல் நான் வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட் ஆகி உள்ளே இருக்கக்கூடிய சிலிண்டர் வெடிச்சுது. ஏதோ டம்முன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி காரை திறந்து பார்த்தோம்னா பேக்கு பிஞ்சு தொங்குது. அப்படியே எதுக்கு பிஞ்சு தொங்குது, என்ன நடந்தது உள்ளே அப்படிங்கிறது தெரியாமல் அப்புறம் பார்த்தா உள்ளுக்குள்ளே அந்த எல்பிஜி சிலிண்டர் வெடித்து அதனுடைய கீழ் பாகமே காணோம். அந்த அளவுக்கு வெடித்து சிதறிச்சிங்க. இது மாதிரி நீங்கள் ஃபுல் டின்னை நீங்கள் பேக்குள்ளே வச்சு கொண்டு போகாதீங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா ரொம்ப சேஃபாக கொண்டு போங்க. அதுக்கு மேலே ஒரு ஃபோம் போட்டு சுற்றி வச்சுட்டு கொண்டு போங்க. சூடு படாத அளவுக்கு நாம் எல்பிஜி டின்னை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கிறது நமக்கு நல்லது, நம்மளுடைய உடல் நலத்திற்கு நல்லது. எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன், பயங்கரமாக வெடிச்சிருக்கு. இது காருக்குள்ளே கிடந்ததுனால இந்த கண்ணாடியை உடையாத அளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருந்துச்சு. இது வெடித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டை இடித்து அது எந்த அளவுக்கு சப்பி போயிருக்குங்கிறதையும் பாருங்கள். இந்த அளவுக்கு வெடிக்குதுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இனிமேலும் இது மாதிரியான விபத்துக்கள் நடக்காத அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்போடு இருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் விஷயத்தை தெரியப்படுத்துங்க.
இங்க
இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செயல்பாடு. இனிமேல் யாராவது நீங்கள் எல்பிஜி டின்னை பேக்குள்ளே வச்சுட்டு வெயிலில் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி வெடித்து சிதறிடும். பையெல்லாம் தார் தாராக பிஞ்சு போயிடும். பார்த்தீங்கன்னா பைக்குள்ளே வச்சுருந்த சிலிண்டர் இப்படி வெடித்து இந்த எல்பிஜி சிலிண்டரை இந்த மாதிரி காட்சி அளிக்கிறதுங்க.
இந்த மாதிரி காட்சி அளிக்குது. இந்த காட்சி அளிக்கிற.
இந்த எல்பிஜி சிலிண்டர் கட்டாயமாக யாருமே பேக்குள்ளே வச்சு நீங்கள் எல்பிஜி சிலிண்டரை எடுத்து செல்லாதீங்க. அப்படியே நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஃபோம் போட்டு சுற்றிட்டு ஒரு பைக்குள்ளே வச்சு அதை நீங்கள் பைக்கில் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அது குளுமை குளுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கேஸ் வந்து ஒரு லிக்விடு கேஸ். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி அவங்களும் இது மாதிரியான விபத்தில் மாட்டாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க சேஃபாக இருங்க. இது போன்ற வே மேலும் வேறொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், tata, see you, bye bye.